மைக் வாங்கிட்டு வருவான். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு welcome. எங்கே வந்திருக்கேன் பார்த்தா குக்கீஸ் ஒரு பிஸ்கட்டு 45 ரியால் வாங்க வந்திருக்கேன். இப்போ தான் டியூட்டி ஆரம்பிக்குது. ஜிம்முக்கு போயிட்டு நேராக அப்படியே வரேன். பெரிய பொண்ணுக்கு வேணுமா 45 ரியாலுக்கு. தூங்க கலக்கத்தோடையே பேசிக்கிட்டே சாப்பாடை வாங்கிட்டு வாங்குது. ஒன்றும் இல்லை, வெறும் இந்த குக்கீஸ்னால் பிஸ்கட்டு தானே, பார்த்தா உங்களுக்கு தெரியும். காட்டுறேன் பாருங்க. இதுதான் கடை. எவ்வளோ அமைப்பாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். டேபிள், குக்கீஸு, ஸ்டைலு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஃப்ரேம் மாதிரி அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் குக்கீஸ். இந்த குக்கீஸை உள்ளே செஞ்சுக்கிட்டு இருக்கானுவோ. இதை நம்ம இப்போ வாங்குறதுக்கு வந்திருக்கோம். பீனட்டு அது இதுன்னு எல்லாம் கலந்து வாங்கியாச்சு. குக்கீஸு 45 ரியாலுக்கு ஒரு பாக்ஸு, ஒரு பையில் போட்டு எவ்வளோ தெளிவாக கொடுக்குறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், அதான் ஸ்வீட்டோட இது. 90 குக்கீஸ், 90 பிஸ்கெட்டுகளா? சாரி 90 கிராம்ஸ்னு போட்டிருக்கு. 90 கிராம்ஸு, தப்பாக சொல்லிட்டேன். 90 கிராம்ஸு குக்கிங்ஸு. அந்த இதில் உள்ளதுக்கு பேர் குக்கி. பிஸ்கட்லாம் செய்கிறாங்க அவங்களே செஞ்சு உடனே இதில் மைக்ரோவில் சூடு பண்ணி அப்படியே செஞ்சு கொடுக்குறானுவோ. உள்ளே வீடியோ எடுக்கலாம் ஆள் இல்லாமல் தான் இருந்துச்சு. கேட்டால் தான் பில் பண்ணி தான் வேலை பார்க்குறான், ஏதாவது சொல்லுவானோ என்னமோன்ட்டு வந்துட்டேன் நண்பா. வேறு ஒன்றும் இல்லை. பின்னாடி வண்டி நிற்கிது. ஓகே, அடுத்தது டியூட்டி வீட்டுக்கு போயிட்டு தான். இன்றைக்கி எந்த டியூட்டியுமே இல்லை, சனிக்கிழமை. காலையிலேருந்து உள்ளே ரூம்லேயே இருந்தாச்சு. இப்போ தான் சாயந்தரமாக 5 மணிக்கு மேலே தான் வேலையே ஆரம்பிச்சிச்சு நண்பா. என்னடா இவன் அப்படியே நேற்று போட்ட ட்ரெஸ்ஸோடு இருக்காங்களே, ஒரு வேலையும் இல்லை, கருமம் குளிக்காரு, என்னத்துக்கு குளிச்சுக்கிட்டு நேற்று தானே குளித்தவன் அப்படின்ட்டு அதே ட்ரெஸ்ஸோடு இருக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெய்லி குளிக்கிறதெல்லாம் வெள்ளிக்கிழமை குளிச்சுட்டு அன்றைக்கி சனிக்கிழமை அந்த அளவுக்கு டியூட்டி வராது. தூங்கி எல்லாம் 11 12 2 மணிக்கு மேலே தான் எந்திரிப்பாங்க. நானே மதியானம் 12 மணிக்கு தான் எந்திரிச்சேன். கரெக்டாக 11:50 தான் எந்திரிச்சேன் நண்பா. ஓகே, வீட்டுக்கு போயிட்டு அடுத்தது சின்ன ரெண்டாவது பொண்ணு இப்போ ஃபோன் அடிச்சிட்டாங்க. இவங்களுக்கு வெளியில் இருக்குன்னு சொன்னதோட வச்சுட்டாங்க. இப்போ அடுத்தது அவங்கள எங்கே கூட்டிகிட்டு போகணும் என்னங்கிறத பார்த்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா நண்பா? மக்தப் வந்து பொண்ணுக்கு இந்த போர்டு கம் அதான் அதான்
هنا 75.
கம்சா சபையின் 75 ரியாலு. ஊரு காசுக்கு எவ்வளோதாச்சு? இந்த இது மார்க்கரு கலரில் 22 ரியாலு. இந்த மார்க்கரு இது 22 ரியாலுங்க. இந்த மார்க்கர் நம்ம ஊரில் எவ்வளோ வாங்குவோம்? 22 ரியால்னா என்ன ஆச்சு? எங்கேயோ போச்சு காசு. 500 ரூபா வருது. 500 எல்லாம் சேர்த்து 97 ரியாலு. 97னா 2000 ரூபாய்க்கு 2200 ரூபாய்க்கு வந்துருச்சு நண்பா. பார்த்துங்க. மக்தப்னா நம்ம புக்கு கடை இருக்குல்ல, பேனா பென்சிலு சிலேட்டு குச்சி எல்லாம் வாங்குற கடை. எவ்வளோ பெரிய கடை. அங்கே பிரிண்டு பின்னு எல்லாம் இருக்குது. இருங்க, அந்த பொண்ணு அடிக்குது, ஒரு நிமிஷம் கண்டினியூ பண்ணுறேன். மீண்டும் திருப்பியும் அதே கடைக்கு, நேற்று எந்த கடைக்கு வந்து அந்த இது வாங்கினோன்னா ரோலு மாதிரி ஜிமுனா ரோலு, சீஸ் வச்ச ரோலு, அதே ரோலு வாங்குறதுக்கு வந்திருக்கேன். அந்த டிவியில் ஓடுது பாருங்கள், அதே தான். அந்த கடையில் வந்து வெயிட்டிங்கில் நின்று வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். மைக்ரோவனில் வச்சு சுடுறாங்க. அங்கே வச்சு அந்த இதில் 1/4 மணி நேரம். இப்போ 8 நிமிஷம் பாக்கி இருக்குது. 8 நிமிஷத்தில் அதை வாங்கிட்டு போகணும் நண்பா. பாருங்கள், டெய்லி என்ன தெரில மேடம், டெய்லி வாங்கிட்டு வர சொல்லி நேற்று இன்றைக்கி சாரி முந்தா நேற்று கூட வந்துட்டு இல்லைன்னு சொல்லி போயிட்டோம். 2 நாளாக இன்றைக்கி ரெண்டாவது நாள் வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். இன்றைக்கி 45 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க 2 பாக்ஸு. இதில் எப்படி இருக்குன்னா ஒயிட்டும் கருப்பும் இருக்கான். ரெண்டுலேயும் வேறு வேறு டேஸ்ட்டு போல இருக்குது. உப்பு லேசாக கலந்த மாதிரி, அதில் பாதி இதில் பாதி, 2 பாக்ஸு. ஒரு பாக்ஸில் அதுவும் இதுவும் பாதி கலந்து, இன்னொரு பாக்ஸில் அதுவும் இதுவும் கலந்து பாதி, இந்த மாதிரி வாங்கிட்டு போகிறேன். 45 ரியாலு. பொண்ணு 100 ரியால் செலவு பண்ணியிருக்கு. அந்த பொண்ணு 45 ரியால் செலவு பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 200 ரியால் நமக்கு தெரிஞ்சு செலவு பண்ணியிருக்காங்க.
الحبة السوداء هذه ايش؟
அவங்க தனித்தனியாக என்னென்ன செலவு பண்ணாங்கன்னு தெரியாது.
هذه شيدر، والثانية السمسم،
ஏன்னா வீட்டுக்கு சாப்பாடு ஆர்டர் பண்ணி கூட வரும்.
اللبنة سادة.
அதில் என்னென்ன வாங்கினாங்களோ.
زعتر.
இன்றைக்கி இவங்க 3 பேரும் நம்ம கூட சேர்ந்து 200 ரியால் செலவு பண்ணியிருக்காங்க.
يحطون زعتر؟
ஓகே, மைக்ரோலாம் சுட்டு எடுத்து உள்ளே இதை அடிக்கிட்டு அடுத்த இது திருப்பி ரெடியாகி உள்ளேருந்து வருது, அதை எடுக்கிறாங்க. இப்போ இதை நவுத்திட்டு அதை உள்ளே வைப்பாங்க. இதை பாருங்கள், உள்ளே வைக்கிறாங்க. ஒயிட் கலரில் இருக்கா, பெப்பர் எல்லாம் அடித்து இதுதான். இப்போ திருப்பியும் வாங்கிட்டாச்சு, உடனே வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன விஷயம்னா 45 ரூபா சொன்னதுல ரேட்டு கரெக்டு. ஆனால் ஒரு பாக்ஸு 35 ரூபா, இன்னொரு பாக்ஸில் 10 ரூபாய்க்கு வண்டி வாங்கியிருக்காங்க. ஒரு பாக்ஸில் ஃபுல்லாக, இன்னொரு பாக்ஸு பாதி 10 ரூபாய்க்கு என்னமோ அதில் வாங்கியிருக்காங்க. ஆனால் 2 பாக்ஸ் வந்துருச்சு. ரோடை இப்போ கிராஸ் பண்ணுறேன், ஏன்னா சுற்றி வரல, ஆப்போசிட்லேயே போட்டுட்டேன் வண்டியை. ரோட்டை கிராஸ் பண்ணிங்க பாருங்கள். ஏன்டா போட்டு பயத்தை காட்டுறேன், பைத்தியம் இல்லை, பயந்துட்டேன்டா. ஆறுனா அங்கே அடிக்கிறான், நமக்கு இங்கே விருட்டுன்றுச்சு. ஓகே நண்பா, வாங்கிட்டு கிளம்பியாச்சு. என்னது தெரில, மேடம் நேற்று கொடுக்கும் போது சொன்னிச்சு, ஜலீல் டீ வச்சு சாப்பிட்டுக்கிட்டே குடி, டேஸ்ட்டாக இருக்குண்டுச்சு. மேடத்துக்கு ஒரு வேளை டேஸ்ட்டு ஒட்டிக்கிச்சா என்னன்னு தெரில, அதனாலேயே இன்றைக்கும் வாங்கி சாப்பிட போகிறாங்க போல இருக்கு. ஓகே, இப்படியே வேலைக்கார பொண்ணை அழைக்கிறதுக்கு போகிறேன். அதனால் இங்கே வண்டியை போட்டேன், ஆப்போசிட்டில் போட்டு அப்படியே போகாமல் இந்த தெரு வழியாக உள்ளே போய் சலாமா நம்ம ஏரியாவிலேயே ஒரு கொஞ்சம் தள்ளி ஒரு 5 கிலோமீட்டருக்கு அந்த தள்ளி அழைக்க போகிறோம் நண்பா. அழைச்சிட்டு அதுக்கப்புறம் போயிட்டோம்னா டியூட்டி முடிஞ்சிடும். பெட்ரோல் வண்டி அடிக்கணும். மேடம் காசு இன்னும் அனுப்பலை, அனுப்புனா தான் நாளைக்கு ஸ்கூல் வண்டி ஓட்ட முடியும்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இதை வீட்டில் கொடுத்துட்டு நமக்கு ஒரு 2-3 பீஸ் வந்தாலும் வரும், சொல்ல முடியாது, சாப்பிட்லாம். ஓகே வாங்க, இன்னைக்கு அடுத்து என்னன்னா பார்த்துக்கிட்டே வருவோம் விழாக்க. ஓகேயா? ஓகே. ஒரு கறிக்கடை மாதிரி இருக்காது, பளிச்சின்னு இருக்கும். கறி வாங்க வந்த மேடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கறி, உள்ள துணியெல்லாம் போட்டு மூடி பளிச்சின்னு இருக்கும். கறி காலி ஆயிடுச்சு. நைட் டைமா காலைல நிறைய தொங்க விட்டுருக்கானுவோ, அதில் வச்சிருக்கானுவோ மூடி ஃபுல்லாக அதில் மூடி இருக்குது ஃப்ரிட்ஜில். இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? காட்டுறேன், பின்னாடி கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த கறி வெட்டிட்டு இருக்காரா தலைவர், துருக்கிக்காரன் ஆள். அன்னைக்கு ஒரு கையை பிடிச்சி நெரிச்சான், சரியான வலி வந்துருச்சு. மீசையை பழைய படத்தில் வர சுருட்டு விளம்பரத்துக்கு வர மாதிரியே இருக்கானா ஆள், பாருங்களேன் எப்படி இருக்கான்ட்டு. சரி ஸ்ட்ராங்குங்க ஆள். கறிக்கடை எவ்வளோ சுத்தமாக இருக்குது தெரியுமா, வாசமாக, அவ்வளோ வாசம் கறி ஃபுல்லாக. பூனை வேற மேயுது, பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு எத்தனை கிலோன்னு தெரில, ஃபோனில் பேசுனாங்க, இன்னும் தரல, வாங்கிட்டு வருவோம். மூணுங்கிறான், வீடியோ எடுக்காதங்கிறானோ, பைத்தியாரனோ, வீடியோ எடுக்காத எடுக்காதங்கிறானோ, கடுப்புமா ஏதாவது திட்டில்லாமனு வருது. ஏன்டா நான் என்னடா கொண்டு போய் இது ஹெல்த்தில் காட்ட போகிறேனாடா வீடியோ எடுக்கிறேன்னு கடுப்பாயிட்டேன். நான் பாட்டுக்கு வீடியோ எடுக்கிறேன், உனக்கு என்ன அப்படி இப்படின்னு. ஆ ஓகே ஓகேன்ட்டு அப்புறமேல இது பண்ணிட்டு விட்டான். கறி 1 கிலோ 46 ரியாலு ஏற்றுங்க. அவன் 2 கிலோவாக கொடுத்து விட்டான் 92 ரியாலுக்கு. இல்லைடா கறி என்ன கறி ஏன் கேட்குறீங்க, நம்ம ஊரில் மாதிரி துண்டு துண்டாக வாங்கலை, அந்த மிஷினில் புழிஞ்சி இதா மாசுரம், அதான் கொத்து கறி மாம்ல, நம்ம ஊரில் கொத்து கறி, அந்த கறியை இப்போ வாங்கிட்டு வரேன். கடை பேர் என்னன்னா அல் கம்தி, கஃபீலோட பேர் தான். ஆனால் நம்ம கஃபீல் இப்போ கடை பேர் கடை கிடையாது, வேற எவனோ அந்த பேரில் இருக்கான். ஓகே நண்பா, வீட்டுக்கு போயிட்டு வேலைக்கார பொண்ணு நேற்று லீவுக்கு போச்சு, அழைச்சிட்டு வந்து விட்டாச்சு. அடுத்து என்ன ஏது டியூட்டி என்னங்கிற தெரியல, பார்த்துக்குறோம். ஓகே நண்பா, லாஸ்ட்டில் சின்ன பொண்ணுக்கு சவர்மாவும் ஒரு பெப்சி ஒரு பத்தாத்தேஸு, அதான் சிப்ஸு சகன் ஒன்று வாங்கிட்டு வந்தாக்கேன். இதான் சவர்மா செஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது எங்கன்னா ஜூஸ் வேர்ல்டுன்னு ஒரு கடையில், உங்களுக்கு ஏற்கனவே நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன், அங்கே தான் நிற்கிறேன் நண்பா. ஜூஸு தான் அந்த கடையில் ஃபேமஸ்ஸு. அடுத்து அப்படியே சவர்மா எல்லாம் சேர்த்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சவர்மா வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு இது மொத்தம் எவ்வளோது? இதுக்கு 18, ஒரு பெப்சி ஒரு 3 ரூபா, 21 ரூபாய்க்கு ஜாமா பொண்ணுக்கு. ஏற்கனவே 100 ரூவா செலவு பண்ணியிருக்கு. சாரி, 99 ரியால், 100 ரூவான்னு வைங்க. இப்போ ஒரு 20 ரியால், 120 ரியால் அந்த பொண்ணு வண்டி இன்றைக்கி செலவு பண்ணியிருக்கு நண்பா. இதுதான் இங்கே உள்ளது. கடையோட பழம் ஜூஸுக்கு அவ கூட ஒரிஜினல் பழம், ஒரிஜினல் ஆரஞ்சு, இது எல்லாம் நிறைய முன்னாடி கையில் தொடுற மாதிரிலாம் வைப்பாங்க. இப்போ வைக்கிறது இல்லை நண்பா. பழம் உள்ளே அடுக்கி கிடக்க பாருங்கள், ஃப்ரிட்ஜு மாதிரி ஏசி ஓடி எல்லாம் செயின் மாதிரி செஞ்சுருக்காங்க பாருங்கள். முன்னாடி ஃபேஸ்புக்கு மாதிரி இதெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்குன்னே வச்சுருப்பாங்க. நான் பழைய ஃபேஸ்புக்கில், என்னோடய ஃபேஸ்புக்கில் எல்லாம் இருக்குது நண்பா, இப்போ தான் இல்லை. ஓகே, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. எல்லோரும் நிறைய பேர் கை வைக்கிறான்னு இந்த கொரோனாவில் வந்துச்சுல, அதுலேருந்து அதை தூக்கி உள்ளே வச்சது தான். அதான் வேறு ஒன்றும் இல்லை. ஃபுல்லாக நிற்கிறாங்க பாருங்கள் எல்லாம். ஓகே, வாங்கிட்டு போகிறத அதுக்கப்புறம் ஏதோ டியூட்டி வருதா என்னென்னு பார்ப்போம் நண்பா. ஓகேங்களா, வெயிட் பண்ணுங்கள்.